யூடியூப் சேனல் நண்பர்களுக்கும் இறைவணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் சுந்தரபாண்டியன், இயற்கை வாழ்வியல் ஆலோசகர். நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து நுண்கீரை மருத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மருத்துவ முறை, அதாவது micro greens அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மருத்துவ முறை தான் இது. மேலை நாடுகளில் வேகமாக பரவி பரவிட்டு வருது. ஆனால் இது நம்மளுடைய தமிழ் மருத்துவத்தில் ஒன்று. அதாவது முளைக்கட்டிய தானியங்கள் இருக்கு இல்லையா, ஸ்ப்ரவுட்டட்னு சொல்கிறோம். இன்னைக்கு முளைக்கட்டின வெந்தயம் பார்க்குறோம். முளைக்கட்டின வெந்தயங்களில் அந்த பித்து இருக்குது. அந்த பித்தத்தை சாப்பிடும்போது ஒரு சிலருக்கு பித்தத்தை தூக்கிடுது. அது முளையை மட்டும் எடுத்துட்டு சாப்பிடுவாங்க. கிராமத்தில் பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் மல்லாட்டை பயிறு நிமிட்டிட்டு அதில் இருக்க முளையை மட்டும் எடுத்து சாப்பிடுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு முறை தான். அப்படி தான் சாப்பிடுவாங்க. மல்லாட்டை பயிரை தொடர்ந்து சாப்பிடும்பொழுது பித்தம் ஏறும். பித்தம் ஏறும்பொழுது கிராமத்தில் என்ன சொல்லுவாங்க, கொஞ்சம் மல்லாட்டை பயிரும் கொஞ்சம் வெல்லமும் சேர்த்து சாப்பிடுவாங்க பித்தத்தில். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த முளைக்கட்டின அந்த வேரை அந்த அதை சாப்பிட போகிறது இல்லை. இதுக்கு வந்து micro greens அப்படின்னு சொல்லியிருக்காங்க, நுண்கீரை மருத்துவம் அப்படின்னு. ஒவ்வொரு நோய்க்கு தகுந்த மாதிரி கோதுமை, இப்போ கோதுமையோட புல்லை மட்டும், அதை கிராஸை மட்டும் எடுத்து அரைச்சி அந்த கோதுமை பால்னு சொல்கிறாங்க. அந்த க்ரீன் க்ரீன் லீவ்ஸை மட்டும், அந்த பசுமையாக இருக்கக்கூடிய அந்த புல்லை மட்டும் அரைச்சி அதை சாப்பிடக்கூடிய ஒரு முறை. இன்னைக்கு புற்றுநோயிலிருந்து பல நோய்களுக்கு அந்த பச்சையம் மருந்தாக இருக்குது. குறிப்பாக இதில் வந்து இந்த பாலிஃபினால் அப்படின்னு சொல்கிறாங்க. பாலிஃபினால் இதை வந்து ஆக்சிடேஷன் செய்யப்பட்ட பாலிஃபினால் வந்து நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என் கையில் வச்சிருக்கிறது ஓமத்தினுடைய நுண்கீரைகள். அதாவது முளைக்கட்டின பிறகு வரக்கூடிய அடுத்த ரெண்டு இலை வரும் இல்லைங்களா. இப்போ நம்ம தாவரங்களை அடையாளப்படுத்தும் போது மோனோகாட்டிலன் டைகாட்டிலன் சொல்லுவாங்க. இருவித்தலை தாரம் ஒரு வித்தலை தாவரம்னு சொல்லக்கூடிய அந்த நிலைக்கு வந்த பிறகு அதோடைய வேர் பாகத்தை விட்டுட்டு மேலே இருக்கிற தண்டு பாகமும் ரெண்டு தளிர்களை மட்டுமே எடுத்து பயன்படுத்துகிறோம். மோனோகாட்டிலன்னா இப்போ கோதுமை வந்து மோனோகாட்டிலடன் தான், ஒரு வித்தலை தாவரம். அது முளைச்சி வரும்போது ஒரு இலையாக வந்திருக்கும். இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு இலையாக வந்திருக்கும். நிறைய புல் ரகங்கள். இப்போ உளுந்து பார்த்தீங்கன்னா முளைச்ச உடனே ரெண்டாக வரும் இல்லையா. இந்த மாதிரி இது தாவரங்களை வகைப்படுத்துறதுக்குன்னு சொல்லுவாங்க. இது ஏற்கனவே நம்ம கிராமத்தில் பாருங்க, இயற்கை அறிவு கொண்டதாக இருக்குது. இந்த பறவைகள், காகம், மற்ற எல்லாமே, இந்த கோழிகள்லாம் பார்த்தீங்கன்னா முளைச்ச உடனே அந்த முளை அந்த கீரையை காப்பாற்றுறதுக்கு விவசாயிகளுக்கு தெரியும். அதை விதைச்சு முளைச்ச உடனே போய் எறும்புகள்ல இருந்து எல்லாமே தூக்கிட்டு போயிடும். அப்போ நுண்ணிய சத்துக்களை அதுங்களுடைய இயற்கை அறிவை கொண்டு அறிஞ்சிக்குது. இன்னைக்கு மனிதனும் இன்னைக்கு இருக்கக்கூடிய விஞ்ஞானத்தின் உதவி கொண்டு இந்த நுண்கீரை, அதாவது அடுத்த நிலைக்கு போறதில்லை. அடுத்த நிலைன்றது முழுமையாக வளர்ந்த கீரை வந்து வளர்ந்த பிறகு அதில் நாற்பது பர்சன்டேஜ் வந்து ஊட்டச்சத்து கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்டேஜில் எடுக்கும்போது ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதாவும் கேன்சர் செல்லை அழிக்கக்கூடிய அந்த சத்துக்கள் எல்லாம் இந்த கோதுமை பாருங்க, ஓமத்தில் வச்சிருக்கிறாங்க, ஜீரகத்தில் வச்சிருக்காங்க, உளுந்துல வச்சிருக்காங்க, சூரியகாந்தியில் வச்சிருக்கிறாங்க, தட்டைப்பயிறு, ஒவ்வொரு நோய்க்கு தகுந்த மாதிரி ஒரு மருத்துவ முறையை இங்கே சொல்கிறாங்க. இந்த இந்த ஸ்டாலை வந்து பார்க்கும்போது ஒரு ஆச்சரியம் எனக்கு காத்திருந்தது. இப்படியெல்லாம் நம்மளுடைய தமிழகத்தில் ஆச்சரியமான மருத்துவ முறைகள் நம்மளுடைய நிலப்பகுதியில் இருந்திருக்கு. அதெல்லாம் மீட்டு உருவாக்கம் செய்யப்பட்டு இன்னைக்கு நெல் ஜெயராமன் ஐயாவுடைய இந்த நெல் அரங்கத்துக்கு வந்திருக்கும் போது இந்த காட்சியை பார்த்தேன். இது சம்பந்தமான தகவல்களை இவங்கள்ட்ட இருந்தால் நானே தெரிஞ்சுக்கிட்டேன். இது ஆராய்ச்சி மேலை நாடுகளில் போய் அது ரிசல்ட் எடுத்த பிறகு இதை வந்து மருந்தாக மாற்றுறாங்க, டேப்லெட்டாக மாற்றுறாங்க. அது கிடைக்காத இடத்துல வேணால் அது அப்படி இருக்கட்டும். நம்மளை நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய தமிழ் நிலத்துல இது சும்மா விதைய முளைப்பாரின்னு நம்ம பார்க்குறோம். தமிழர்கள் முளைப்பாரின்னு ஒரு கோயில் விழாக்கள்ல எடுத்துட்டு போவாங்க, அந்த கையில பெண்களை ஏற்றிட்டு போறதை பார்க்குறோம். அதே மாதிரி முளைப்பாரி விட்ட மாதிரி தான் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முளைப்பாரி மருத்துவம்னே வைக்கலாமா அப்படின்னு கூட எனக்கு தோணுது. ஆனால் இந்த நான் சொன்ன மாதிரி மேலை நாடுகளில் உள்ள ஆச்சரியமான ஆய்வுகள் நம்மளை அதிர்ச்சி அடை செய்தாலும் இதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் நாம் எடுத்துக்கிட்டு பயன்படுத்துவோம். முளைக்கட்டிய தானியங்களை தவிர முளைக்கட்டிய தானியங்களை ஏற்கனவே ஃபோலிக் ஆசிட் இருக்குன்னு நம்ம பார்த்தோம், நிறைய ஆல்கலாய்டுகள் இருக்கிறத பார்த்தோம். இந்த இந்த மாதிரி அடுத்த நிலை முளைக்கட்டிய அடுத்த நிலைக்கு வரக்கூடிய இந்த தாவரங்கள்லையும் மருத்துவம் இருக்கிறது.
இந்த உயிர் மூலத்தை திறமைகள் தான் நம்முடைய பாரம்பரிய ரகசியம் ரகசியம்.
சூரியகாந்தி பார்த்தீங்கன்னா பூஸ்ட் ஃபெர்டிலிட்டின்னு சொல்லியிருக்கிறாங்க. கருவுறுதலை அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. சூரியகாந்தியை முளைக்கட்டி சாப்பிடும்போது இன்னைக்கு ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம் நிறைய வருது. அந்த ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளத்துக்கு இந்த சூரியகாந்தி வித்தை முளைக்க வச்சு அதோடைய கிரீன் லீவ்ஸை மட்டும் சாப்பிடும்போது கருவுறுதல் அதிகரிக்குதுன்னு சொல்றாங்க. மாதவிடாய் நிற்கக்கூடிய அந்த மேனப்பாஸ் ஸ்டேஜ்லையும் அதீதமாக வரக்கூடிய அந்த ஓவர் ப்ளீடிங்கை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த குளோரோஃபில் பிக்மெண்ட் எல்லாம் இதில் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ரேடிஷ் முள்ளங்கியை பார்த்தீங்கன்னா முள்ளங்கி வந்து வெள்ளை அணுக்கள் உற்பத்தி ஆகிறதுக்கு உதவி செய்யுதுன்னு சொல்றாங்க. இந்த முளைக்கட்டிய த முளைக்கட்டி முளைச்சி வரக்கூடிய இந்த முள்ளங்கியோட வித்துக்களை அந்த விதை அந்த குளோரோஃபில்லை அந்த பச்சையத்தை நம்ம சாப்பிடும்போது வெள்ளை அணுக்கள் உற்பத்தி ஆகுது. குறிப்பாக ரத்த புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய்க்கு வெள்ளை முள்ளங்கியோடைய அந்த நுண்கீரைகள் பயன்படுத்தப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிறுநீர தொற்றுகளையும் குறைக்குது, தோல் ஈரப்பதத்துடன் இருக்கிறதுக்கு உதவி செய்யுது. அதே மாதிரி அஜ்வின் சொல்லக்கூடிய ஓமம் எதுக்காக பயன்படுதுன்னு பார்த்தோம்னா ஓமம் வந்து செரிமானத்துக்காக உதவக்கூடியது, வாயு பிரச்சனைக்கு நல்லது, வயிறு புண்ணை சரியா செய்யும், ஆஸ்துமாவுக்கும் நல்லது, ரத்த அழுத்தத்தை குறைக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க, கெட்ட கொழுப்பை உரைக்குது குறைக்குது. இந்த ஓமத்தினுடைய நுண்கீரைகளை மட்டுமே நாம பயன்படுத்தும் போது இந்தந்த நோய்கள் குணமாகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி வீட் கிராஸ் கோதுமை புல்ல சிறந்த நச்சுக்கீரையாக பயன்படுத்தப்படுது. அது குறிப்பாக டயபெட்டிக் நல்லது, முகப்பருக்களை குறைக்குது, பல் சிதைவை குறைக்குது, பல் சம்பந்தமான நோய்கள்லேருந்து பாதுகாக்கிறது இந்த வீட் கிராஸ். அதே மாதிரி பீட்ரூட்டுடைய விதைகளை இதே மாதிரி நுண்கீரைகளை செய்யும் போது ஹீமோகுளோபின் உர ஹீமோகுளோபினை அதிகப்படுத்துது, எலும்புகளை வலுப்படுத்துது. அதே மாதிரி புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் இதனுடைய இலைகளில் இருக்குது.
மெயின்டைன் என்ன பண்ணுதுன்னா ரத்த அழுத்தத்தை மெயின்டைன் பண்ணுது. அதே மாதிரி கருங்குரு அரிசியை இதை நுண்கீரையாக பயன்படுத்தும் போது இரும்பு சத்து அதிகமாக இருக்குது, உடல் உள்ள நச்சுக்களை வெளியேற்றுது, மோஷன் பிரச்சனை தான் சரி செய்யுது. காட்டு யானம் அதே மாதிரி காட்டு யானத்தை நுண்கீரையாக பயன்படுத்தும் போது நீரிழிவு நோயினுடைய எதிரி அப்படின்னு சொல்லலாம் அந்த காட்டு யானம். குறிப்பாக ரத்த சோகைக்கும் அனிமிக்கு உள்ளவங்களுக்கும் பயன்படுத்தலாம். இதெல்லாம் நேரடியாக அந்த நோய்க்கு மருந்தா அப்படின்றத விட அந்த நோய்க்கு உடம்புல இருக்கக்கூடிய இந்த இம்யூன் சிஸ்டத்தை பலப்படுத்தக்கூடிய விஷயமா இது இருக்கும். அதே மாதிரி பேம்பு ரைஸ், இந்த மூங்கில் அரிசியை முளைக்கட்டி அது நுண்கீரையாக பயன்படுத்தும் போது கெட்ட கொழுப்பை குறைக்குது, முழங்கால் மூட்டு வலிகளை சரி சரி பண்ணுது, ஆஸ்டியோபோரோசிஸ்ன்னு சொல்லக்கூடிய எலும்பு புரைகளையும் இது சரி செய்யுது. அதே மாதிரி பெருஞ்சீரகத்தை நுண்கீரையாக பயன்படுத்துகிறாங்க, முளைக்க வச்சு பெருஞ்சீரகத்தை பாலூட்டும் பெண்களுக்கு லாக்டிக் கிளாண்ட் செக்ரேஷன் கம்மியாக இருந்ததுன்னா அதை சரி செய்யுது, கெட்ட கொழுப்பை குறைக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. கேழ்வரகு அதை மாதிரி நுண்கீரையாக பயன்படுத்தும் போது உடல் எடையை குறைக்குது, கெட்ட கொழுப்பை எடுக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எள்ளை வந்து முளைக்கட்டி நுண்கீரையாக பயன்படுத்தும் போது எலும்பு ஆரோக்கியத்தையும் உடம்புல இருக்க உஷ்ணத்தையும் குறைக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. கடுகு கடுகு வந்து பார்த்தீங்கன்னா மார்பக புற்றுநோய்க்கு, குறிப்பாக பிரீஸ்ட் கேன்சர் மார்பக புற்றுநோய்க்கும் சிறுநீரக நோய்களுக்கும் ஒரு தடுப்பு சக்தியாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு தானியங்களையுமே முளைக்க வச்சு நுண்கீரைகளாக பயன்படுத்தக்கூடிய மைக்ரோ கிரீன்ஸ்ன்னு இதுக்கூட பேர். மைக்ரோ கிரீன்ஸ்னா முளைக்கட்டின விதைய அடுத்த நிலை அது அது ஏழுலேருந்து பதினாலு நாட்குள்ள அந்த தளிர் நிலையில அறுவடை செய்யப்படுறதுக்கு பேர் தான் மைக்ரோ கிரீன்ஸ்ன்னு பேர். முழுமையாக வளர்ந்த கீரைகளை ஒப்பிடும்போது நாற்பது பர்சன்டேஜ் வந்து ஊட்டச்சத்துக்களை கொண்டிருக்குன்னு சொல்றாங்க. மைக்ரோ கிரீனுடைய நன்மைகள் பார்க்கும்போது இதில் நிறைய வைட்டமின், தாதுக்கள், நாள்பட்ட நோய்களுடைய அபாயத்தை குறைக்கக்கூடிய தன்மை, குறிப்பாக புற்றுநோய், அல்சீமர் இந்த மாதிரி நோய்களை சரி செய்யுதுன்னு சொல்றாங்க. குறிப்பாக பாலிஃபினாலும் ஆக்சிஜனேற்றம் போன்ற நன்மை பயக்கும் தாவர கலவைகள் இதில் நிறைய இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி அடுத்த நிலை முளைக்கட்டிய அடுத்த நிலைக்கு வரக்கூடிய இந்த தாவரங்கள்லையும் மருத்துவம் இருக்கிறது. நன்றி நண்பர்களே.